சிவ சிவ சங்கர சிவாய நம ஓம். சிவ சிவ சங்கர சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். வானவில் சங்கர சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவ சிவ சங்கர சிவாய நம ஓம். சிவாய.
ஹலோ, ஆமாம், சொல்லுங்க. பிஸி தான், ஆனால் நீங்கள் வரலாம், பிரச்சனை இல்லை. ஓ வாங்க வாங்க. ஆமாம், இல்லை அப்பாயின்மெண்ட் தேவையில்லை நினைக்கிறேன். வாங்க நீங்கள். சுவாமிஜி
வணக்கம் குழந்தாய், என்ன வரம் வேண்டும்?
ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டதே நான் வந்து எனக்கு வரம் பெரிய
சும்மா ஒரு ஒத்திக மாத்தனா.
ஒத்தியோட நிப்பாட்டி கொள்ளும் சரியோ, அதுக்கு மேல ஒரு அடி கூட போக கூடாது சரியோ.
ஓ அது சரி, நான் என்னண்டு சாத்திரம் சொல்றது?
ஓ என்னண்டு எங்கடைய ஆக்கள் என்ன பெரிய பிரச்சனை வர மாட்டோம்.
சாத்திரம் சொல்றது என்ன?
பக்கத்து வீட்டுக்காரரை விட பெரிய வீடு மாக்கத்துல எப்ப வேண்டலாம், வேலைக்கு போகாமல் சரியோ, வேலைக்கு போகாமல் காசு வர்றது எப்படி சரியோ, அல்லது ஒரு பெருந்தொகையா ஒரு காட் எப்போதாவது கிடைக்குமோ, அல்லது குடும்பத்துல அப்படி இப்படி பிரச்சனை தான்
ஆ ஓ ஆ ஓ ஓ அப்போ மொத்தத்துல தனக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்ல, மற்றவைக்கு ரெண்டு கண்ணும் போகணும்.
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
ஓ அது சரி, இதுதான் வேண்டிய பிரச்சனை.
ஓ சரி சரி, இதுகளும் இருக்குது, கணக்கு பிரச்சனை இப்படி வந்து கொண்டு இருக்கு.
ஓ அப்ப இதை நான் எப்படி அறிகிறது?
அதுக்கு தான் வாரன்.
ஓ
இது செல்போன், எடுப்பில் எடுப்பில்.
ஆ இது செல்போன். ஓ இது என்ன?
இது ப்ளூடூத்.
ஓ நீல பல்லு. ஆ ஆ
அங்கிருந்து வந்திருக்கிறீர்கள் ப்ளூடூத் பல்ல பல் காதுல காதுல.
ஒரு கக்கொழி விடுங்க.
ஐயோ ஐயோ.
ஆ இது ஓ
சரி, இதை எப்படி போட்டிருக்கிறீர்களோ அங்க வார கஸ்டமரோட நான் கால் பண்ணி போட்டு கதைப்பேன்.
ஓ
அப்ப அது உமக்கு கேட்கும். அதை வச்சுக்கொண்டு சொல்ல வேண்டியதா?
ஓ நீர் நல்ல புத்திசாலி தான், ஆனால் தற்சமயம் இதேதான் புழைச்சால் அடிவன்ற நான் இல்லை.
அது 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 பிழைக்காது.
ஒரு டெஸ்ட் பண்ணும் பாப்பா.
என்ன நமிதா நமிதா மாதிரி யாரு
இது என்ன?
வைப்ரேஷன்ல விட்டு இருக்குது. இப்ப ரிங் பண்ணினால் சத்தம் கேட்கும் இல்லோ, அதுக்காக வைப்ரேஷன்ல விட்டு இருக்கு.
ஓ ஓ
ஆனால் இது இப்படி இப்படி நமிதா மாதிரி ஆடாமல் கிளை வந்த மாதிரி ஆடணும்.
சரி சரி சரி.
அது சரி, பேப்பர்ல படம் போட சொல்லி தந்தனியல் ரஜினிகாந்தோட, மம்முட்டியோட, சுகாசினியோட, அப்துல் கலாமோட, இவையோட எல்லாம் என்னண்டு படம் எடுத்த
ஓ ஓ ஓ ஓ அது எங்கட சேரிக்கு வந்த போது எடுத்தது.
என்னது சேரிக்கோ?
பாண்டிச்சேரி பாஞ்சாலங்குறிச்சிக்கு.
பாண்டிச்சேரி. நான் இந்த படத்துல காட்டுற சேரிகளுக்கான் இருக்கிறதோ உண்டு.
சரி
இனி ஆக்கள் வார நேரமாச்சு.
ஓ வர்றதுக்கிட்டே ஒரு தம்பொண்டு வேற டக்குன்னு தேர்
சரியோ? நாசமா பூ
கொண்ட தேர் தேர்.
போத்தலும் தண்ணியும் வண்டியே நான் குடி முழுக போறேன் போடாக்கு.
வந்த உடனே எனக்கு சிக்னல் கொடுக்கணுமே.
ஓ
ம் சரி சரி
அப்பா
நெருப்பட்டு இருக்கு.
ஆ குறுக்காலம் சாமி குத்து விளக்கு பத்த வைக்கணும் நான்.
பிறகு எனக்கு சொல்ல வேணுமே, வரலாம உள்ளுக்கு அனுப்பி விட்டுறாதே.
ஓ
ஒருத்தரையும் காணையில் எவ்வளோ கிடக்குது.
ஆ தம்பி இங்கே இருக்கு, வாங்க.
வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்க சாத்திரம் பார்க்குறனுங்களோ?
ஓ முஞ்சாதான் பாக்குறது என்னட்டு தெரியும் உங்களுக்கு?
அதே ஏன் கேட்குறீங்க? பேப்பர்ல படம் எல்லாம் போட்டு பெருசா ஒரு ஃபுல் பேஜ்ல போட்டு கிடந்தது. அவர் ரஜினிகாந்துக்கே சாத்திரம் சொல்லி இருக்கிறாருடா, எனக்கு சொல்ல மாட்டாரு.
விசரன் இதையும் நம்பிட்டான் போலடக்கா.
ஆனா எதுவும் விசாரணை சொன்னீங்களோ?
இல்ல இல்ல அது என்ன சொன்னால் ரஜினிகாந்த் நம்பிக்கை வச்சு பாபா படத்துக்கு பிறகு சுவாமிஜி தான் போய் டேட் எல்லாம் கேட்டு சந்திரமுகியை வெளியிட்டு 808 நாள் ஓடிச்சு சாந்தி தியேட்டர்ல மட்டும்தான்.
கேட்ட மாதிரி. ஓ,
அது வரை பிறகு சிவாஜிக்கு 16ஆம் தேதி ஜூன்ல விட வேணும் என்று சொல்லி சொல்ல இல்ல 14ல விட்டா தான் உலகமெல்லாம் ஓடும் என்று சொல்லி சுவாமிஜி தான் சொல்லி அந்த மாதிரி ஓடுதல்.
அப்ப பெரிய ஆள் தான், அப்ப பெரிய ஆள் தான்.
அது சரி.
கொஞ்சம் பில்லத்தாக்க இல்ல.
போன்ல சவுண்டை கூட்டணுமாப்பா?
எனக்கு எதுவும் சொன்னீங்களோ?
இல்ல இல்ல, அது என்னன்னு சொன்னால் நான் அந்த போனை பற்றி இப்ப என்னன்னு சொன்னால் என்ன பிரச்சனை வந்து
ஓ சரி. எனக்கு பாருங்கள் எக்கச்சக்கமான பிரச்சனை கிடக்குது.
ஓ தம்பி அப்படி என்று சொன்னா டாக்டர் தான் போகணும் என்ன.
இல்ல இல்ல, இது அதுகள் பரவாயில்லை, அது பிரச்சனை இல்லை. முக்கியமான பிரச்சனை என்னன்னா எனக்கு ஒரு இல்லை, அந்த பிரச்சனையும் இல்லை.
ஓ முக்கிய பிரச்சனையும் அதுக்கு இரவுல வாழைப்பழம் சாப்பிட்டா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
சரி, எனக்கு கட்டாயம் ஒரு கல்யாணம் கட்ட வேணும்.
புரோக்கர்கிட்ட போறதுக்கு தம்பி ஏன் இங்க வர
நான் பார்க்காத புரோக்கரோ நான் போகாத இடமோ ஒன்றும் எந்த டேஸ்ட்டுக்கு சரி வரையில பாருங்க.
இல்ல அப்படி என்னதான் டேஸ்ட்
எனக்கு ஏற்ற மாதிரி சரியான உயரத்துல இருக்க வேணும்.
சரியான உயரத்துல
நான் கொஞ்சம் கருப்பு
உது கொஞ்சம் கருப்போ கருப்பு தெரியாது. சரியா பிறகு
என்றபடியால் நான் மெரி பண்ண போற கேர்ள் வந்து நல்லா வெள்ளையா பளிச்செண்டு அப்படி கொக்கா கோலா குடிச்சா தொண்டையில தெரிய வேணும், அந்த நிறத்துல வேணும்.
ஓ அப்ப தச்சலா பால் குடிச்சால்
பால் குடிச்சால் ரெண்டும் தெரியாது, ரெண்டும் ஒரே சேம் கலரா இருக்க வேணும்.
ஓ ஓ
எந்த பிரச்சனையும் சுவாமிஜி முடிச்சு பேர தானே,
ஓ சாமி முடிப்பார் முடிப்பார். நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறார் பிரச்சனை.
அவரை நம்பி செய்யலாம்.
ஓ ஓ நான் இப்ப அவருக்கு இருக்க கனெக்ஷன் கொடுத்தேன் நான்.
கனெக்ஷன் கொடுக்குறீங்களோ?
இல்ல அவரோட உங்களை தொடர்புபடுத்தி விட போறேன்னு சொன்னேன்.
சரி சரி சரி. இதுக்கு முதல் வேறு யாருக்கும் இப்படி இதுகள் செய்திருக்கிறாரோ சாமியார்? கல்யாணங்கள் பேசி?
நம்ப மாட்டீர், போன கிழமை ஒருத்தர் வந்தவர்.
ஓ,
சரியோ இப்படித்தான் உங்க மாதிரி தான் பிரச்சனை. இப்ப கல்யாணம் கட்டி பிள்ளையோட இருக்கிறார்.
என்ன போன கிழமை என்றீர்கள், அதுக்குள்ள என்ன புள்ள வந்தது?
இல்ல, ரெண்டாம் தரமா கட்டுற.
ஓ, அதுதானே வார்த்தன். இப்ப நான் பயந்துட்டேன்.
சரி சரி, எல்லாம் சரி.
அப்ப சுவாமியை பார்த்தா எல்லாம் சரி வரும். சரி,
ஆள் வருது.
அப்ப நான் போலாம். ஓ ஓ, என்ன? வணக்கம் சுவாமி. வணக்கம் சுவாமி.
மானிடா, ஜலத்தை இங்கே கழித்து விட்டு விடாதே. ஆத்திரத்தை அடக்கலாம், ஆனால் ஜலத்தை அடக்குவது கஷ்டம்தான்.
இப்படி கத்தினால் பயத்திலே
கொஞ்சம் அடக்கும், அடக்கும், அடக்கியிரும். மெதுவாக மெதுவாக மெதுவாக. நீர் காலைக்கடனை இங்கே கழித்து விட்டீர் போல் கிடக்கிறது.
பயந்து போனேன்.
மோப்ப சக்தியை இழக்கும் சக்தியை இழந்து விட்டேன்.
கொஞ்சம் பயந்த சுபாவம்
ஓம் சரீம், ஓம் சரீம்,
சுவாமி.
ஓம்.
ஸ்பிரிங் வாட்டர் மாதிரி கிடக்கு.
அதிக பிரசித்தனமாக பேசாதே.
சரி
சுக்லம் பிரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புயம் பிரசன்னவதனம் சர்வ விக்னோப சந்தயே. ஓம் ஹரீம். உமது கலரில் இல்லாமல் வெண்மையாக ஒரு பெண்ணை தேடுகிறீர். புரோக்கரில் எல்லாம் உமக்கு நம்பிக்கை இல்லை.
சுவாமி, என்ன மகிமை, என்ன மகிமை. நான் நினைச்சது அப்படியே சொல்லி போட்டீங்க சுவாமி.
உமக்கு கூடிய விரைவில் சுபமங்கலம் உண்டாகும். இருந்தாலும் அதற்கு பல மடங்கு செலவாகும். பசு ஒன்று தேவைப்படும். ஜாகம் செய்ய வேண்டி வரும். ஓம் சரீம்.
நானே பசுவுக்கு வழியில்லாம வந்திருக்கிறேன், இவருக்கு ஒரு பசு வேணும். சுவாமி, பசு வாங்குறேன்னா எக்கச்சக்கமா முடியும் போல கிடக்கு.
நான் நோத்திற்கு போய் பசு பிடித்துத்தான் ஜாகத்தை செய்ய வேண்டும்.
சரி,
யாகம் செய்யும் பொழுது நீர் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. வீட்டில் தகட்டை வைத்து பூசை செய்ய வேண்டும்.
அப்ப சுவாமி யாகத்துக்கு நான் வர தேவையில்லையோ?
யாகத்துக்கு நீர் வரக்கூடாது. மொத்தமாக யாகச் செலவு முதலில் சர்வ தீர்த்தத்தை அருந்தும். ஓம் கரீம், ஓம் சரீம், ஓம் சரீம். மொத்தமாக யாக செலவு $5001 முடியும்.
$5001. சுவாமி, கொஞ்சம் காசு குறையுது, 5000 ரூபாய் குறையுது.
எவ்வளவு குறையுது? கிரெடிட் கார்டு இன்டராக்ட்,
இன்டராக்ட் இருக்குது, அதுல காசு இல்லை. கிரெடிட் கார்டு கொடுக்கலாம், அதுகள் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
மாஸ்டர் கார்டு. $5001 கட்டிவிட்டு செல்லும். அடுத்த முறை வரும் பொழுது நீர் பசுவுடன் தான் வருவீர். சென்று வாரும்.
பசுவோடையோ சுவாமி, நான் கல்யாணத்துக்கு வந்தேன்.
கல்யாணமாகி மங்களமாகி பெண்ணுடன் சென்று வருவீர். முதலில் ஜலத்தை சென்று கழித்துவிட்டு காலைக்கடன்களை வடிவாக சுத்திகரித்து செல்லும். நிலத்தை அசுத்தம் பண்ணி விட்டீர்.
சென்று வாரும்.
சுவாமி, அப்ப கல்யாணம் நடக்கும் தானே?
வெகு விரைவில் நடக்கும். மங்களம் உண்டாகுக.
அது சுவாமி திருநூறு அடிச்சவர்.
வேண்டிட்ட திருநூறு முடிஞ்சிருக்கு போலடாக்கா.
ஆனா அண்ணன் திருநூறுல கொஞ்சம் ஆங்கர்மா வாடை அடிக்குது.
Phone number
phone number இந்த கார்டுக்காரர்கிட்ட தான் கேட்க வேணும்.
416. சரி, வந்தா வரட்டு எழுதி.
சரி, போட்டு வரேன்.
ஓ, நான் கால் பண்றேன்.
சரி.
போட்டாரே.
சுவாமி,
ஓய்,
அதென்ன வீக்கெண்ட் எல்லாம் கதை வந்தது?
நீர் தானே சொன்னீர் வீக்கெண்டுக்கு நோத்துக்கு போக.
ஓ ஓ,
இப்ப காசு ரெடி, இனி பியர் தான் பாக்கி இருக்கு.
அத வேற மாதிரி கிடக்கு போய் கொண்டு
ஓ ஓ ஓ ஓ
இந்த ஆளோட வர்றா பாடு. சே சே சே. ஓ வாங்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
சாமி இருக்கிறாரா இங்க?
சாமி இருக்கிறார். என்னன்னு தெரியும் சாமி இங்க இருக்கிறார் என்று?
அதுதானே இந்த பேப்பர்ல பார்த்த நான் சுவாசினியோட எல்லாம் படம் எடுத்திருக்கிறார்.
ஓ ஓ,
ராதிகாவுக்கு கூட சாத்திரம் சொல்லி இருக்கிறார்.
ராதிகாவோட படம் எடுக்கிறதுக்கு அந்த ஆள் எவ்வளவு கஷ்டப்பட்டு.
என்ன சொல்லுங்க?
இல்ல, ராதிகா கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவா. சாமிகிட்ட போன அப்புறம் தான் செல்வி தொடர் நாடகம் அப்படி ஓடி போய் அரசி முத்துச்செல்லம் பச்சைக்கிளின்னு இப்போ ப்ரொடக்ஷன்ல எல்லாம் இறங்கிட்டான்.
ஓ,
ஓ ஓ, பாக்குறேன் நீ.
அரசி நானும் பாக்குறேன், நல்லா தான் போகுது.
ஓ, வீட்டுல அரிசியை வேகப்பட்டு அரிசி தானே பாக்குறோம் எல்லாரும். ஓ, என்ன பிரச்சனையா வந்த நீங்கள் என்றால்?
அப்படி அது என்னத்தை சொல்,
ஓ, ஒரு நிமிஷம். கேக்குதோ கேக்குதோ கேக்குதோ?
யாரோட யாரோட கதைக்கிறீங்க?
கொஞ்சம் சத்தமா.
என்ன பிரச்சனையா வந்த நீங்கள்?
நான் வந்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த மனுஷன் தினமும் குடிக்கிறார்.
சமருக்கு இங்க பாருங்க, நாங்களும் குடிக்கிறோம் தான்.
கரைச்சல் தாங்க இல்லாம இருக்கே. நான் எத்தனை எல்லாம் செய்து பார்த்துட்டேன், என்னால அவற்றை குடிய நிப்பாட்ட இல்லாம இருக்குது.
ஓ
ஒரு வழி சொல்லுவார் சாமி என்று நம்பி வந்துட்டேன்.
ஓ ஓ, கட்டாயம் கட்டாயம் அப்படி சொல்லுவேன்.
வழி.
ஓ ஓ
நாங்க அதை அனுப்போம்.
அப்ப சாமியாரை பார்க்கல.
ஓ, நீங்கள் போ, நீங்க ஆள் வேறு.
ஓ ஓ ஓம் சரீம்,
வணக்கம் சுவாமி.
ஓம் சரீம். கண்ணே, உனது கணவர் குடிக்கின்றார். என்ன குடிக்கின்றார்? எப்போ குடிக்கின்றார்? எங்கு குடிக்கின்றார்? என்னத்தை குடிக்கின்றார்?
எப்படி எழுத நான் சொல்வது சுவாமி? அவர் என்னென்னோ எல்லாம் 4-3 விதமான பிளாக் அண்ட் ஒயிட் போத்துகள் அது இது என்று எல்லாம் குடிக்கிறார். என்ன
அருகிலே வாரும். முதலில் இந்த தர்வ சீத்தத்தை குடியும். ஓம் மங்களம் உண்டாகும். பெண்ணே, உமது கணவர் குடிப்பதை நான் நிறுத்துவேன். உமது கணவருக்கு வெறிச்சாத்தான் குடித்திருக்கிறது. வெறிச்சாத்தான்.
ஓ,
அந்த சாத்தானை விரட்டுவதற்கு பியரில் 2 கேஸ் கொண்டு வர வேண்டும்.
என்ன ஏன் ரெண்டு கேஸ் கொண்டு வர சொல்றீங்க?
ஒன்று உமது கணவர் வெறியில் இருக்கும் போது உமது கணவருக்கு, மற்றது சாத்தானுக்கு படைத்து வெறியில் இருக்கும் கணவரிடமிருந்து சாத்தானை வெளியே உருவி எடுத்து அனுப்ப இருக்கிறேன்.
ஓஹோ ஓ
மொத்தம் 2 கேஸ் பியரும் காசு ஒரு $2001 முன்னுக்கு கட்டிவிட்டு செல்லுங்கள். உமது கணவர் குடி பழக்கத்தில் இருந்து மீண்டும் உங்களை வந்து சேருவார்.
ஓ, அதை நிப்பாட்டுவீங்க தானே சுவாமி?
உன் கண்டிப்பாக நிப்பாட்டுவேன்.
கண்டிப்பா நான் இனி ஹாப்பியா இருக்கலாம் தானே?
ஹாப்பியாக வாழலாம், சென்று வாருங்கள்.
சரி.
$2001 முன்னுக்கு கட்டி செல்லாம். ஓம் ஹரி.
என்ன பிள்ளைய டே கேர்ல விட்டுட்டு போற மாதிரி போறீங்கள்?
இல்ல சாமி எல்லாம் கவனிப்பார் தானே?
ஓ ஓ, கவனிப்பேரோ.
ஓ அப்ப
ஓ, நீங்கள் போன் நம்பரை சொல்லி போட்டு போங்க.
416 222 33556.
ம், ஓகே.
ஓகே சரி, நான் சென்று
556 ஒரு நம்பர் கூடிட்டு நினைக்கிறேன். ஓகே, நான் பண்றேன், ஏன்னா தெரியுமா?
கடைசியை விட்டு.
ஓ சரி, கடைசி வட்டி வரும். சாமி எல்லாம் பார்ப்பேன்.
சரி, அப்ப எனக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஓ, ஒரு பிரச்சனையும் இல்லை.
சாமி எல்லா விஷயங்களையும் தீர்த்து வைப்பார் தானே?
ஓ ஓமோ ஓ ஓ, சந்தோஷமா போட்டு வாங்க.
அப்ப நான் இப்ப வரட்டும்.
அட்டதிலே ஒரு கொஞ்சம் பார்த்துட்டார், அட்டதிலே ஒரு கொஞ்சம் பார்த்துட்டார்.
தண்ணிக்குள்ள கலந்து வைக்க காலத்து
ஓகே, சரி சரி.
என்ன வேற அடிச்சு சொல்லிச்சுன்னா ஒரு தரையும் காண இல்லை. ஆ
பெரியலையே.
ஒருத்தரையும் காண இல்லை, எல்லாம் பூட்டிகள் ஓடிட்டாங்க.
அண்ணன் இருக்கிறேன், கூட்டிக்கொண்டு ஓடிட்டாங்க.
ஆ, சாமியாரங்க சாமியாரங்க
என்ன என்ன
சாமியார் எங்கேப்பா?
சாமியார் இஞ்சான் இருக்கிறார். சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
நான் சாமியாரோட கேட்கணும். நான் சாமியாரோட கேட்கணும்.
நீங்கள் என்ன பிரச்சனை சொல்லுங்க.
நீர் யாரு?
உங்களுக்கு சொன்னால் என்ன, சாமியார இந்தியாவில இருந்து ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டு.
ஓ.